பல்லாண்டுகளுக்கு முன்பு கிருதயுகத்தில் ராவணன் அடக்குவார் யாருமின்றி திரிந்தான். அப்போது வேதவதி என்ற அழகிய தபஸ்வினி பகவான் விஷ்ணுவையே வரித்து தவம் செய்தாள். அவளை கற்பழிக்க ராவணன் முயன்றான். அவள் தப்பித்து தீயில் பாய்ந்து தன் உயிரை விட்டாள். அவள் சொன்னாள், நான் மீண்டும் பிறந்து உன்னை அழிப்பவனின் மனைவியாகப் பிறப்பேன். அகஸ்திய முனிவர் ராமரிடம் கூறினார், அந்த வேதவதிதான் திரேதாயுகத்தில் சீதையாய் பிறந்தாள். ராமா, நீயே மகாவிஷ்ணுவின் அவதாரம். நீ வந்தது ராவணனை அழிக்கத்தான். சீதா கல்யாணம் முடிந்து ராமர் அயோத்தி திரும்பும் வழியில் பரசுராமர் வந்தார். அவர் கூறினார், ராமா, நீ உடைத்தது சிவதனுசா? அதன் சகோதரவில் விஷ்ணு தனுசு என் கையில் இருக்கிறது. ஆதிகாலத்தில் விஸ்வகர்மா இரண்டு விற்களை உருவாக்கினார். ஒன்றை சிவனுக்கு, இன்னொன்றை விஷ்ணுவுக்கு. ஒரு சமயம் சிவனும் விஷ்ணுவும் அந்த விற்களை வைத்து போரிட்டனர். அப்பொழுது விஷ்ணு அம்பு எய்தி சிவனுடைய வில்லை முடக்கிவிட்டார். அதனால் சிவன் தோற்கும்படியானார். அந்த முடங்கிய சிவதனுசை தேவர்கள் ஜனகரின் குலத்துக்கு அளித்தனர். அதைத்தான் நீ ஒடித்தாய் ராமா. இப்போது விஷ்ணு தனுசை இழுத்து காட்டு. இது யாராலும் இழுக்க முடியாத வில். ராமர் சிரித்தார். அம்பை பூட்டி வில் இழுத்தார். பூமி குலுங்கியது. வானம் அதிர்ந்தது. பரசுராமர் மெய் சிலிர்ந்தார். அப்போது பரசுராமர் உணர்ந்தார், இவன் சாதாரண மனிதன் அல்ல, இவன் மகாவிஷ்ணுவே அவதரித்துள்ளார். அதுவே ராமரின் தெய்வீகத்தை உலகமறிந்த தருணம்.